கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் இருபத்து ஏழாம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். ஈசாக்கு தன் மூத்த குமாரனாகிய ஏசாவை அழைத்து என்ன கூறினார்? நான் மரணமடையும் முன்னே என் ஆத்துமா உன்னை ஆசீர்வதிக்க எனக்காக வேட்டையாடி எனக்கு பிரியமாய் இருக்கிற ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து கொண்டு வா என்றார். ரெபெக்காள் யாக்கோபுக்கு எவைகளை உடுத்தி ஈசாக்கினிடம் அனுப்பினாள்? ரெபெக்காள் தன் மூத்த மகனாகிய ஏசாவின் நல்ல வஸ்திரங்களை யாக்கோபுக்கு உடுத்தி வெள்ளாட்டு குட்டிகளின் தோலை அவன் கைகளிலேயும் ரோமம் இல்லாத அவன் கழுத்திலேயும் போட்டு அனுப்பினாள். யாக்கோபிடம், என் மகனே, உன்மேல் வரும் சாபம் என்மேல் வரட்டும் என்றது யார்? ரெபெக்காள். தன்னை மோசம் போக்கி எவைகளை யாக்கோபு எடுத்துக்கொண்டதாக ஏசா கூறினான்? மூத்த மகனுக்குரிய சிரேஷ்ட புத்திர பாகத்தையும் தகப்பனுடைய ஆசீர்வாதத்தையும். யாக்கோபை ஈசாக்கு எவ்வாறு ஆசீர்வதித்தார்? தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சரசத்தையும் தந்தருள்வாராக. ஜனங்கள் உன்னை சேவிக்கவும் ஜாதிகள் உன்னை வணங்கவும் கடவர்கள். உன் சகோதரருக்கு எஜமானாய் இருப்பாய். உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள். உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்களும் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுமாய் இருப்பார்கள் என்று ஆசீர்வதித்தார். ஈசாக்கு ஏசாவின் ஆசீர்வாதத்தை யாக்கோபுக்கு கொடுத்ததை கேட்டபோது ஏசா என்ன செய்தான்?
என் தகப்பனே, என்னையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி ஏசா சத்தமிட்டு அழுதான். ஈசாக்கு என்ன ஆசீர்வாதத்தை ஏசாவுக்கு கொடுத்தார்? உன் பட்டயத்தினாலே நீ பிழைத்து உன் சகோதரனை சேவிப்பாய் என்றார். ஏன் ஏசா யாக்கோபை கொன்று போடுவேன் என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொண்டான்? யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்ததின் நிமித்தம். ஈசாக்கு ரெபெக்காள் ஏசாவின் நிமித்தம் யாக்கோபை எங்கே அனுப்பினார்கள்? ஆரானில் இருக்கிற ரெபெக்காளின் சகோதரனாகிய லாபானிடத்திற்கு அனுப்பினார்கள். எதின் நிமித்தம் என் உயிர் எனக்கு வெறுப்பாய் இருக்கிறது என்று ரெபெக்காள் ஈசாக்கை நோக்கி கூறினாள். ரெபெக்காள் ஏத்தின் குமாரத்திகளின் நிமித்தம் என் உயிர் எனக்கு வெறுப்பாய் இருக்கிறது என்று கூறினாள். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.